நாம் இன்று பார்க்க போவது உலக வரலாற்றில் மனிதர்களை நடுங்க வைத்த பத்து மிகவும் ஆபத்தான மனிதர்களை பற்றி. இது கற்பனை அல்ல, இது உண்மையாக நடந்த சம்பவம். நீங்கள் பார்க்க போவது ஒரு சாதாரண வீடியோ இல்ல, உண்மை குற்றங்களின் இரண்டு பக்கம். பப்லோ எஸ்கோபர், இவர் கொலம்பியா நாட்டைச் சேர்ந்த ஒரு நபர். இவர் செய்த குற்றங்கள் என்னன்னா, கோடிக்கணக்கான டாலர்கள் பெறுமதியான போதைப் பொருட்கள் கடத்தல் மற்றும் ஒரு நாளிலேயே இருநூறுக்கு மேற்பட்ட மக்களை கொன்று குவித்த நபர். இந்த பட்டியலில் பத்தாவது இடத்தை பெறுகிறார். ஓகே, இதுல ஒன்பதாவது இடம் பெறுகிற யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உலகத்தையே நடுங்க வைத்த ஒரு மாபெரும் போர் வீரர் என்றும் சொல்லலாம், ஒரு அடக்குமுறைவாதி என்றும் சொல்லலாம். இவர் ஆட்சியில ஆறு மில்லியன் ஜூதர்கள் கொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகின்றன. இனவெறி, வெறுப்பு மற்றும் அதிகார மோகம். ஒரு மனிதன் எவ்வளவு ஆபத்தானவர் என்று காட்டுவதற்கு ஹிட்லர் ஒரு உதாரணமாக கூறப்படுகிறது இன்று வரை. எட்டாவது இடத்துல யார் பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நார்மலா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்காது, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒசாமா பின் லேடன். இவர் செய்த குற்றங்கள் என்னண்டா, ஆயிரக்கணக்கான உயிர்களை ஒரு நாளிலே பலி கொண்ட ஒரு கொடூரமான நபராக கருதப்படுகின்றார். பல ஆண்டுகளாக உலகில் தேடப்பட்ட மிகவும் கொடூரமான தீவிரவாதியாகவும் ஒசாமா பின் லேடன் கருதப்படுகின்றார். இந்த பட்டியலில் ஏழாவது இடத்தை பிடிக்கிறது சார்லஸ் மென்சன். இவர் நேரடியாக கொலைகள் செய்யவில்லை என்றாலும் மற்றவர் மூளையை சலவை செய்து கொலை செய்தவன். மனநல கட்டுப்பாடு ஒரு மனிதனை எவ்வளவு கொடூரமான முறையில் ஆட்சி செய்யும் என்பதற்கு இவர் ஒரு உதாரணமாக காணப்படுகின்றார் இன்று வரை. இந்த பட்டியலில் ஆறாவது இடத்துல பிடிச்சிருக்கிறது யாருண்டா, டெட் பண்டிட். அவரோட முழு வீடியோ வேணுமெண்டா மேல இருக்கிற அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க, இவரோட முழு வீடியோ இருக்குது. அழகான முகம், இனிமையான பேச்சு, ஆனால் உள்ளே இருந்தது ஒரு கொடூரமான அரக்கன். இவர் முப்பதுக்கு மேற்பட்ட பெண்களை கொடூரமாக கற்பழித்துக் கொண்டிருக்கிறார். இந்த பட்டியலில் அஞ்சாவது இடத்துல இருக்கிறது யாருண்டா, ஜெஃப்ரி தஹ்மர். கொலை மற்றும் உடலை வெட்டுதல் மற்றும் கொலை செய்த உடல்களை உண்ணுதல் என்று சொல்லி மிகவும் கொடூரமான முறையில் சீரியல் கில்லராகவும் இவர் இருந்திருக்கிறார். இந்த உலக வரலாற்றிலே மிகவும் கொடூரமான ஆட்களில் இவரும் ஒருவராக இருக்கிறார். இந்த பட்டியலில் நாலாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது ஜோசப் ஸ்டாலின். அதிகாரம் கிடைத்தால் மனிதன் என்ன செய்வான்? அவரது ஆட்சியில் மக்கள் பசியாலும் பட்டினியாலும் தண்டனையாலும் அதிகமான மக்கள் உயிரிழந்தனர். இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது போல் போட். இவர் கம்போடியா நாட்டைச் சேர்ந்தவர். தந்த சொந்த நாட்டு மக்கள் மீது கொடூரமான ஆட்சி. இதில் இரண்டு மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் கொடூரமாக கொல்லப்பட்டனர். ஜாக் த ரிப்பர், இன்று வரை இவரை யாரும் கண்டுபிடிக்கவில்லை. இவர் லண்டனில் ஒரு தொடர் கொலையாளியாகவும் இருந்திருக்கிறார். லண்டனையே நடுங்க வைத்த மிகவும் மோசமான ஒரு கொலைகாரன். இன்று வரை இவர் பிடிபடவில்லை. இதில் முதலாவது இடத்தை பிடித்திருக்கும் நபர் ஐஎஸ்ஐஎஸ் லீடர் அபு பக்கர். பயம், வன்முறை மற்றும் மதத்தை தவறான முறையில் பயன்படுத்தி உலக அச்சுறுத்தும் அமைப்பாக இன்று வரை செயற்பட்டு வரும் ஐஎஸ்ஐஎஸ் ஆயிரக்கணக்கான உயிர்களை பலிகொண்ட ஒரு கொடூர சிந்தனையாளர். இந்த மனிதர்கள் நமக்கு ஒரு பாடம். அதிகாரம், வெறுப்பு, தவறான சிந்தனை மனிதனை ஒரு அரக்கனாக்க முடியும். வரலாற்றை தெரிந்து கொள்ளுங்கள், தவறுகளை மீண்டும் செய்யாதீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. விகோ டீம் அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye. I am good man.